All the viewers, welcome to Knowledge Lumine Arivoli YouTube channel. Knowledge Lumine Arivoli viewers, அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் பதிவின் கீழ் நாம் பல்வேறான சுவாரஸ்ய உயிரினங்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய பதிவில் நாம் காணப்போகும் உயிரினம் சுவாசிக்காமல் உயிர் வாழும் உயிரினம் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, சுவாசிக்காமல் உயிர் வாழும் விலங்கு. என்ன விலங்கு சுவாசிக்காதா? மனிதனாலே ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம் என்பது எல்லாரும் தெரிஞ்ச ஒன்று. ஆனால் சுவாசிக்காமல் ஒரு விலங்கு உயிர் வாழ்வதன் பேர் தான் henneguya salminicola. Henneguya salminicola என்பது பல செல் கொண்ட ஒரு ஒட்டுண்ணியாகும். இந்த ஒட்டுண்ணியை இஸ்ரேல் நாட்டில் உள்ள டெல் அவில் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சி குழு விஞ்ஞானிகள் 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கண்டுபிடித்தார்கள். நாம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒட்டுண்ணி இதுதான் henneguya salminicola. இந்த ஒட்டுண்ணி 10க்கும் குறைவான உயிரணுக்களை மட்டுமே கொண்டுள்ளது. இது ஒரு நுண்ணுயிராகும். இதனுடைய அளவு கிட்டத்தட்ட 200 நானோமீட்டர் மட்டும்தான். இந்த ஒட்டுண்ணியானது ஜெல்லி மீன், கடல் சாமந்தி, பவளத்திட்டுகள் போன்ற உயிரினங்கள் நெருங்கிய உயிரின தொகுதியை சார்ந்து ஒட்டி வாழும். இது ஒரு குமிழ் போன்ற உடலமைப்பை கொண்டிருக்கும். இந்த ஒட்டுண்ணியானது சால்மன் மீனின் உடல் தசையில் அதிகமாக வாழும். இதனுடைய வாழ்க்கை சுழற்சி என்பது தனக்கான இருப்பிடமாக கொடுக்கக்கூடிய சால்மன் மீன் உடனே தான் இருக்கும். இந்த ஒட்டுண்ணியானது pink salmon, chum salmon, Atlantic salmon போன்ற மீன் வகைகளின் ஒட்டுண்ணியாக வாழ்ந்து வரும். இந்த சால்மன் மீன்களின் தொற்று ஏற்படும். மீன்கள் இறக்கும் போது அதிலிருந்து வித்துகள் வெளியிடும். இதை புழுக்கள் உண்ணும். இந்த புழுவின் உடலில் தொற்றாக மாறும் புழு இந்த ஒட்டுண்ணி வாழ்வதற்கு இடம் கொடுக்கும். சால்மன் மீன்கள் இந்த புழுக்களை உணவாக உண்ணும் போது அவை மீனின் உடலுக்குள் சென்று அதன் சதைப்பகுதியை அடையும். இந்த ஒட்டுண்ணி இவை மீனினுடைய இறைச்சியில் நீர்க்கட்டிகள் போல இருப்பதை நாம் காணலாம். இப்பொழுது நாம் படத்தில் பார்க்குறோம் பாருங்கள், மைட்டோகாண்ட்ரியா. இதை பால் சதை, மில்க் ஃபிஷ் அல்லது டொய்கா நோய் என்றும் நாம் அழைக்கிறோம். மைட்டோகாண்ட்ரியா என்னன்னு தெரியுமா உனக்கு? மைட்டோகாண்ட்ரியா என்பது செல்லினுடைய பவர் ஹவுஸ். மனிதனுக்குள்ளும் இருக்குது மைட்டோகாண்ட்ரியா. இதன் உதவியால் தான் செல் வளர்ச்சி, செல் பிரிவு, சுவாசம், ஆற்றல் போன்ற செயல்கள் நடைபெறும். இந்த சுவாசத்திற்கு ஆக்சிஜனை எடுத்துட்டு நாம் ஆற்றலை உற்பத்தி செய்கிறோம். அதே போல தான் மைட்டோகாண்ட்ரியா இல்லை என்றால் விலங்குகளால் சுவாசிக்க முடியாது. இது ஆற்றலை பெற ஆக்சிஜனை சுவாசிக்கிறது. மைட்டோகாண்ட்ரியா அவசியமான ஒன்று. ஆனால் ஹெண்ணிகுயா salminicola என்ற இந்த ஒட்டுண்ணியில் மைட்டோகாண்ட்ரியா மரபணுவே கிடையாது. இந்த ஒட்டுண்ணியின் மரபணு வரிசையை சேகரிக்கும் போது மைட்டோகாண்ட்ரியா இதில் இல்லவே இல்லை என்பது நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த அரிய கண்டுபிடிப்பின் வாயிலாக ஆக்சிஜன் இல்லாமல் பூமியில் உயிர் வாழும் ஒரு உயிரினத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளோம். பூமியில் சுவாசிக்காமல் உயிர் வாழும் முதல் விலங்கு இந்த ஹெண்ணிகுயா salminicola என்னும் ஒட்டுண்ணியாகும். இந்த உயிரினம் உயிர் வாழ்வதற்கு சுவாசிக்க தேவையே இல்லை. காரணம், இதில் மைட்டோகாண்ட்ரியாவே இல்லை. இது ஆக்சிஜன் இல்லாமலேயே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு அதிசய உயிரினம். இதனுடைய பரிணாமம், இந்த ஒட்டுண்ணிக்கு மைட்டோகாண்ட்ரியா இல்லை என்பதால் சுவாசிக்க வழியில்லை என நிரூபிக்கப்பட்டிருக்கிறது 100% உறுதியாக. இந்த ஒட்டுண்ணியானது மீனின் சதைப்பகுதியில் உள்ள செல்களில் இருந்து தனக்கு வேண்டிய ஆற்றலை உறிந்து எடுத்துக்கொள்ளும். இந்த ஒட்டுண்ணி விரைவாக இனப்பெருக்கம் செய்து செழித்து வளரும். உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவையில்லாத பல செல் உயிரினம் இந்த பூமியில் உள்ளது என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறு உயிர் வாழ்கிறது என்கிற ஆய்வு நடந்து கொண்டேதான் இருக்கிறது. காற்றில்லாத இடங்களில் ஒரு செல் உயிரினங்கள் மட்டுமே வாழ முடியும் என்பதை இந்த கண்டுபிடிப்பு தகர்த்துள்ளது. பல செல் உயிரினமும் காற்றில்லாத இடத்தில் உயிர் வாழ முடியும் என்பதை இந்த ஒட்டுண்ணியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இதைப்போல் இன்னும் சில உயிரினங்கள் காற்றில்லாத இடத்தில் உயிர் வாழக்கூடும் என்ற உறுதியையும் கொண்டுள்ளன. சுவாசம் என்பது ஒரு முக்கிய ஆற்றல் மூலமாகும். ஆனால் இந்த முக்கிய பாதையை கைவிட்ட ஒரு விலங்காக henneguya salminicola விளங்குகிறது. இந்த கண்டுபிடிப்பானது பரிணாமம் வேறு ஒரு விசித்திரமான பாதையில் செல்லக்கூடும் என்பதை காட்டுகிறது. அதாவது விலங்கினங்கள் உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவை. இவை சுவாசத்திற்கு மூலம் ஆக்சிஜன் எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். மனிதனும் அப்படிதான். ஒரு செல் உயிரினங்கள் பாக்டீரியா மற்றும் புரோட்டோசோவாக்களை காற்றில்லாத சுவாசத்தை மேற்கொள்ளும். இந்த உயிரினங்கள் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவைப்படாது. இந்த உயிரினங்கள் வளர்ச்சியானது காற்றை சார்ந்து இருப்பதில்லை. இவை தங்களுக்கு வேண்டிய ஆற்றலை நொதித்தல் மூலமாகவோ அல்லது பாதரசம், இரும்பு போன்ற மூலக்கூறுகளிலிருந்து எடுத்துக்கொள்ளும். பல செல் உயிரினங்கள் மற்றும் அனைத்து விலங்குகளும் உயிர் வாழ்வதற்கு ஆக்சிஜன் தேவை. இவை காற்றை சுவாசிக்கும். இதே ஏரோபிக் சுவாசம் என்கிறோம். இந்த உயிரினங்கள் உயிர் வாழவும் வளர்ச்சியடையவும் ஆக்சிஜன் அவசியமானது. இப்பொழுது நாம் பார்த்த henneguya salminicola என்ற மீன், இந்த உயிரினத்திற்கு சுவாசிக்க ஆக்சிஜன் தேவையே இல்லை என்பது 100% உறுதியாகியுள்ளது. வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் பார்த்த தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். தொடர்ந்து மேலும் இந்த பூமியில் பலவிதமான விசித்திர உயிரினங்கள் வாழ்ந்து வருகின்றன. அனைத்து விதமான தகவல்களையும் காண்பதற்கு பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். தொடர்ந்து பல்வேறு விதமான புதுமை உயிரினங்கள் பற்றிய தகவல்கள் Knowledge lumine அறிவியல் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine Arivoli YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் Knowledge lumine Arivoli YouTube channel.